என்னது உங்க நாட்டுல நடக்கிற பிரச்சனைக்கு நாங்க காரணமா? நல்லா இருக்கேப்பா உங்க கதை. நாங்க பாட்டுக்கு செவனேன்னு இருக்கோம், எங்க மேல தேவையில்லாம பழிய தூக்கி போடுறீங்களா? இப்படிதாங்க அமெரிக்கா வந்து ஷேக் ஹசீனா அவர்கள் வச்ச குற்றச்சாட்டுக்கு சரியான பதிலடி வந்து கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப bangladesh ல என்ன மாதிரி நிலைமை இருக்கு அப்படின்னு வந்து தெரியும். இன்னுமே வந்து bangladesh ஓட முன்னாள் பிரதமரான ஷேக் ஹசீனா நம்ம இந்தியால தான் வந்து இருக்காங்க. ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து அவங்களோட பதவியை ராஜினாமா பண்றதுக்கு முன்னாடி எந்த ஒரு விஷயமே மக்கள் கிட்ட வந்து பேசவே இல்லை. முதல் முறையா இப்பதான் ரீசெண்டா வந்து 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு விஷயத்த வந்து சொன்னாங்க. அதுல ஷேக் ஹசீனா வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நான் நினைச்சிருந்தேன் அப்படின்னா இன்னுமே நான் பிரதமர் பொறுப்புல வந்து நான் வந்து இருந்திருக்கலாம். ஆனா அந்த மாதிரி நான் இருக்கணும் அப்படின்னா நான் ஒரு சில விஷயங்களை வந்து சகிச்சுட்டு இருந்திருக்கணும். அமெரிக்கா சொன்ன ஒரு சில விஷயங்களை வந்து கேட்டிருக்கணும். நான் மட்டும் வந்து செயின்ட் மார்டின் ஐலாண்டோட இறையாண்மைய அமெரிக்கா கிட்ட ஒப்படைச்சிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கண்ட்ரோலை கொடுத்திருந்தேன் அப்படின்னா இப்ப வந்து நாங்க பதவியில வந்து இருந்திருப்பேன். ஆனா இதை வந்து நான் செய்ய விரும்பல. இதனாலதான் நான் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு இப்ப இந்த இடத்துல வந்து இருக்கேன். bangladesh ஐ பொறுத்த வரைக்கும் நான் நினைச்சிருந்தேன் அப்படின்னா இன்னுமே வந்து நான் பிரைம் மினிஸ்டர் பொசிஷன்ல வந்து இருந்திருக்கலாம். ஆனா அந்த மாதிரி இருந்திருந்தேன் அப்படின்னா bangladesh வந்து இன்னைக்கு இருந்திருக்காது. ஏன்னா நாங்க இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமாயிருச்சு. bangladesh ஓட வளங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா பாதிப்படைய ஆரம்பிச்சிருச்சு. அங்க வந்து போராட்டம் பயங்கரமா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நாங்க கண்டினியூவா இருந்திருந்தேன் இன்னும் நிறைய உயிர்கள் வந்து போயிருக்கும். இதனால என் நாட்டு மக்கள் வந்து கஷ்டப்படுறதை என்னால பார்க்க முடியல. அதனாலதான் உடனடியா இந்த ஒரு கடினமான முடிவை நான் எடுத்து என்னோட பதவியை ராஜினாமா பண்ணிட்டு நான் வந்து இந்தியாவுக்கு வந்தேன். இந்த ஒரு விஷயத்துக்கு பின்னாடி அமெரிக்காவும் ஒரு காரணமா இருக்காங்கன்னு சொல்லி ஷேக் ஹசீனா வந்து ரீசெண்டா ஒரு விஷயத்த போட்டு உடைச்சிருந்தாங்கங்க. அதை வந்து கேட்டவுடனே நம்ம எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா, பரவாயில்லையே bangladesh ல நடந்துட்டு வந்துட்டு இருக்க பிரச்சனைக்கு பின்னால அமெரிக்கா இருக்காங்கன்னு சொல்லி ஒரு சில நியூஸ் தான் வந்துட்டு இருந்துச்சு. ஆனா இப்ப பாருங்க, bangladesh ஓட முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவே அவங்களோட வாயால இதை வந்து ஒத்துக்கிட்டாங்க. அப்ப கண்டிப்பா bangladesh ல நடக்கிற பிரச்சனைக்கு உண்மையிலே அமெரிக்கா தான் காரணமான்னு சொல்லி எல்லாருமே கேள்விகளை எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தான் அமெரிக்காவோட ஒயிட் ஹவுஸ் வந்து விளக்கம் வந்து கொடுத்திருக்காங்கங்க. இதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஷேக் ஹசீனா வந்து எங்க மேல தேவையில்லாம குற்றச்சாட்டு வந்து வச்சிருக்காங்க. bangladesh ல நடக்கிற பிரச்சனைக்கும் எங்களுக்கும் ஒரு தொடர்பு வந்து இருக்கு. நாங்க தான் அந்த ஒரு பிரச்சனையை பண்ணோம் அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இதை வந்து நாங்க ஒருபோதும் ஏத்துக்க முடியாது. ஏன்னா bangladesh அப்படின்றது தனி நாடு. அங்க நடக்கிற பிரச்சனைக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை. எங்களோட தலையீடு சுத்தமா bangladesh ல இருந்ததே இல்லை. எப்பயுமே நாங்க வந்து இன்னொரு நாட்டோட இன்டர்னல் அஃபேர்ஸ்ல தலையிடவே மாட்டோம். அப்படி இருக்கும்போது எங்க மேல எப்படி குற்றச்சாட்டு வைக்கலாம், இதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்லி ஒயிட் ஹவுஸ் வந்து விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்கங்க. இதை வந்து கேட்கும் போதுதான் நமக்கு ஆச்சரியமா வந்திருக்கு.
இது மட்டும் இல்லாம அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, bangladesh ல நடந்துட்டு வந்துட்டு இருக்க பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நாங்க வந்து பார்த்துட்டு தான் வந்திருக்கோம். அங்க நடக்கிற போராட்டங்கள்ல இருந்து அங்க மக்களுக்கு நடக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நாங்க மானிட்டர் பண்ணிட்டு வந்துட்டு தான் இருக்கோம்னு சொல்லி இப்பதான் அமெரிக்கா முதல் முதலா bangladesh ல நடக்கிற பிரச்சனையை பத்தி வாயை திறந்து பேசியிருக்காங்க. இதெல்லாம் வந்து வச்சு பார்க்கும் போதே வந்து தெரியுது, கண்டிப்பா bangladesh ல நடக்கிற பிரச்சனைக்கும் அமெரிக்காவுக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லி. ஏன்னா இவங்க சொன்ன மாதிரி இவங்களுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னா ஷேக் ஹசீனாவோட விசா வந்து ஏன் வந்து இவங்க கேன்சல் பண்ணணும்? இது மட்டும் இல்லாம ஷேக் ஹசீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் கொஞ்சம் மோசமான உறவுகள் தான் இவ்வளோ நாள் வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால bangladesh ல நடக்கிற பிரச்சனைக்கு வந்து இன்டைரக்டா அமெரிக்கா ஒரு காரணமா இருக்கலாம் அப்படின்றதான் நமக்கு வந்து தோணுது. ஏன்னா bangladesh ல அவ்வளோ பிரச்சனைகள் நடக்கும்போது கூட அமெரிக்கா வாயை திறந்து எதுவுமே பேசல. இதே வேற நாடுகள்ல நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு எதிராக வந்து கொந்தளிப்பாங்க. எப்படி இவ்வளோ பெரிய மனித உரிமை மீறல்கள் வந்து நடக்குது, இதை ஏத்துக்க முடியுமா அப்படி இப்படின்னு வந்து பேசுவாங்க. ஆனா இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் bangladesh ல நடந்தப்ப கூட அமெரிக்கா வந்து ரொம்ப கூலா தான் வந்திருந்தாங்க. அப்படி நடந்து போயிருச்சு, அதுக்கு என்ன பண்றது அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு கூல் மைண்டட் அப்ரோச்ல தான் வந்திருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துட்டு தான் bangladesh ல நடக்கிற பிரச்சனைக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு சில தொடர்புகள் வந்து இருக்கலாம் அப்படின்னு எல்லா இடத்துலயுமே நியூஸ் வர வந்து ஆரம்பிச்சிச்சு. ஆனா எப்ப ஷேக் ஹசீனா வந்து இதை அப்பட்டமா வந்து சொன்னாங்களோ அதுக்கப்புறம் இந்த ஒரு விஷயத்த எல்லாருமே சீரியஸா வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. உண்மையிலே bangladesh ல நடக்கிற பிரச்சனைக்கு பின்னாடி அமெரிக்கா இருக்குதா இல்லையா அப்படின்றது ஆண்டவனுக்கு தான் வந்து வெளிச்சம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.